ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா tambaram ரயில்வே கிரவுண்டில் தான் இருக்கோம். வழக்கமாக இங்கே வந்து அப்பப்போ எக்ஸிபிஷன் போடுவாங்க. இந்த தடவை வந்து மீன்கள் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. என்ன தான் மீன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். சரி, ஸ்கூல் லீவு தானே, குழந்தைங்களுக்கு போர் அடிக்கும், கொஞ்சம் என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கோம். வீட்டுக்கும் கொஞ்சம் பக்கத்தில் தான். பார்க்கிங்க்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க பைக்குக்கு. காருக்கு எவ்வளோ ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படியே நம்ம இப்படியே வந்தோம் அப்படின்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குது. நம்ம குழந்தைங்க மூணு அடிக்கு கீழே இருந்தாங்கன்னா டிக்கெட் கிடையாது. மற்றபடி எல்லாருக்குமே மூணு அடிக்கு மேலே குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கும் டிக்கெட் ஹண்ட்ரட் ருபீஸ் உண்டு. நிறைய பேர் வந்தாலும் ஈஸியாக வாங்குற மாதிரி நிறைய செக்ஷன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே டேரெக்டாக உள்ளே போக வேண்டியதான். சஞ்சய்க்கு ஒரே ஜாலி, ஐ நம்ம வந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக போகணும் போகணுன்னு அடம் பிடிச்சிட்டே இருந்தான். ஒரு வழியாக வந்தாச்சு. நல்லா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. உள்ளே போகிற அந்த என்ட்ரன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ரெட் கார்பெட் விரித்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா புதுசாகவும் இருந்துச்சு. அங்கங்கே நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க, நம்ம நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி. அதை முடிச்சுட்டு நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா fish வந்து வச்சுருக்காங்க நிறைய. ரெண்டு சைடும், இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பெரிய பெரிய டேங்க்கில் வந்து குட்டி குட்டி fish அப்படி வச்சுருக்காங்க. நிறைய மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்காத மீனாக தான் இருக்குது. புதுசு புதுசாக வச்சுருக்காங்க. என்னென்ன பேருன்னு தான் தெரியல. அப்படியே பக்கத்துலேயே அது என்ன மீன், அதோடய பேர் என்னன்னு போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். சரி, பார்க்க அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருந்தோம். நிறைய மீன் இருந்துச்சு. இந்த மீன்லாம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மீன்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறமா வந்து இந்த தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ்லாம் இல்லை, நார்மல் மீன் தொட்டியை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்து இந்த மீன் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு வந்து எந்த வித சார்ஜஸும் நம்ம பே பண்ண தேவையில்லை. நம்ம வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டி நம்ம உள்ளே வரோம்ல, இது வந்து இந்த மீன் எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். நிறைய தொட்டி வச்சுருக்காங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சைடும் வச்சுருக்காங்க. நம்ம அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்படியே திரும்பினோம் அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. கொ இந்த சைடு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய தொட்டியில் அப்படி வச்சுருக்காங்க, நம்ம நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி. நிறைய புது புது மீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு அந்த இடம். அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னா இது வந்து டனல் மெரைன் aquarium அப்படின்னு சொல்கிறாங்க. மேலெல்லாம் வந்து மீன் அப்படியே மிதந்து போகிற மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து குட்டி குட்டி மீனாக இருந்துச்சு, கலர் கலர் மீன். அப்புறம் கொஞ்சம் உள்ளே போனோம் அப்படின்னா அதை விட கொஞ்சம் பெரிய மீன், அப்புறம் இன்னும் கொஞ்சம் உள்ளே போனோம் அப்படின்னா நல்லா பெரிய சைஸ் மீன், அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க.
இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா கண்ணாடியில் ஒட்டியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இந்த மீன் பார்த்திங்கன்னா அசையவே இல்லை. அந்த மீன் வந்து அப்படியே ரொம்ப நேரம் அப்படியே தான் இருந்துச்சு. இந்த மாதிரி மீன்லாம் வந்து நிறைய இப்படி வச்சுருக்காங்க. ஸ்டார் fish கூட இருந்துச்சு. அது மட்டும் எனக்கு பேர் தெரிஞ்சிச்சு. ஸ்டார் சைஸில் இருந்தனால ஸ்டார் ஃபிஷ்ஷுன்னு நானே கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இப்படி வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய டேங்க்கில் மீன் இருந்துச்சு. நம்ம பக்கத்தில் ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் பிக்சர்ஸ்லாம் இருந்துச்சு. அது முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா நிறைய ஸ்டால்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நம்ம அங்கெல்லாம் போக தேவையில்ல அப்படின்னா நம்ம அப்படியே லெஃப்ட் சைடு எக்ஸிட் ஆயிடலாம். இல்லை அப்படின்னா நம்ம உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். இந்த ஸ்டால்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வழக்கமாக எல்லா எக்ஸிபிஷன்லேயும் போடுற மாதிரி தான். ஸ்வீட் கார்ன், அப்புறம் பஞ்சு மிட்டாய், பத்து ரூபா கடை, இருபது ரூபா கடை, அந்த மாதிரி எல்லாமே போட்டிருந்தாங்க. நிறைய கேம்ஸ் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த கடைகள்லாம் பார்த்தோங்கன்னா பத்து ரூபா அப்படின்னு போர்டு போட்டிருந்தோன்னா நான் டபக்குன்னு உள்ளே போயிடுவேன். ஆனால் அங்கே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வந்து விலை காஸ்ட்லியாக இருக்கும். இது கூட அப்படி தான் ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. நானும் டென் ருபீஸோ அப்படின்னு நினச்சிட்டு கேட்டேன். பார்த்தா ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு விலை எல்லாமே நிறைய தான் சொல்கிறாங்க. நம்ம வந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இது வந்து fish ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. சரி சஞ்சய்க்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தாரு. அவருக்கும் எதுவுமே பிடிக்கல. எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நானும் சரி ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் அந்த பத்து ரூபா கடைக்குள்ளே நுழைஞ்சிருவேன். ஆனால் வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா கையில் எதுவுமே இல்லாமல் தான் வருவேன். வெளியில் நம்ம மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது இதில் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதை அப்படியே லைட்டாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வெளில வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி தான் எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா இந்த குழந்தைங்களுக்கு ஓட்டுற இந்த கார், இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் குழந்தைங்களுக்கு, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த மாதிரி ஓட்ட கொடுப்பாங்க. அப்புறம் நிறைய இந்த மாதிரி டெல்லி அப்பளம், பஜ்ஜி அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நிறைய கேம்ஸ் நம்ம விளாடுற மாதிரி இருந்துச்சு. மிரர் ஹவுஸ், அப்புறம் வந்து ஹாரர் ஹவுஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. சரி அங்கே போகலாம் அப்படின்னு அவங்க அப்பா கூப்பிட்டாங்க. இவன் பயந்துட்டு நான் வரல அப்படின்ட்டான். அதுக்கப்புறமா வந்து இதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ். அப்புறம் அந்த ஸ்னோ வேர்ல்டு அந்த மாதிரிலாம் கூட இருந்துச்சு. சரி இந்த கேம் விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேம் விளாண்டாங்க. அது அந்த பா இது கப்புலாம் அடுக்கி வச்சுருக்காங்க இல்லையா, அதை நம்ம வந்து அந்த மூணு சான்ஸ் கொடுப்பாங்க. அந்த பாலை வச்சு நம்ம அதை எல்லாத்தையுமே வந்து கீழே தள்ளிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கிஃப்ட்டு அப்படி இருந்துச்சு. ஆனால் கிஃப்ட் எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா நம்ம அப்படியே வெளில வந்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு விளாடுற குழந்தைங்க விளாடுற மாதிரியான கேம்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த போட் மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வாங்கினாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம் பத்து நிமிஷம் வந்து குழந்தைங்க அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிக்கலாம். நல்லா ஜாலியாக வந்து சஞ்சய் விளாண்டுட்டு இருந்தார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கேம். அதுக்கப்புறமா வந்து ஒன்று ரெண்டு மூணு கேம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் அவங்க வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க கொண்டு வந்து. அவ்வளோதான். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் போய் ஃபேமிலியாக நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.